காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி இன்று ஆந்திராவில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார். அங்கு நாடாளுமன்ற தேர்தலுடன் சட்டப்பேரவைக்கும் தேர்தல் நடைபெறுகிறது. ஆந்திராவில் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெறுவதையொட்டி இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. கடப்பா மக்களவை தொகுதியில் இன்று பிரச்சாரம் மேற்கொள்ளும் ராகுல் காந்தி அங்கு காங்கிரஸ் வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டுகிறார். ஷர்மிளா ரெட்டி போட்டியிடும் கடப்பா தொகுதியில் இன்று நண்பகலில் நடைபெறும் மாபெரும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் ராகுல் காந்தி உரையாற்றுகிறார். இமாச்சல பிரதேச மாநிலம் ஹமீர்பூர் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். இமாச்சல பிரதேசத்தில் ஜூன் 2ஆம் தேதி 7வது கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் போட்டியிடும் அனுராக் சிங் தாக்கூர் பொதுமக்களை சந்தித்து வாக்கு சேகரித்து வருகிறார். முன்னதாக சமீர்பூரில் உள்ள தமது இல்லத்தில் நடைபெற்ற பூஜை ஒன்றில் பங்கேற்ற அமைச்சர் இளம் பெண்களுக்கு வாழ்த்து தெரிவித்து முதியோரிடம் ஆசி பெற்றார். இது தவிர மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் ஸ்ரீ அவாக் தேவ் மந்திர் ஆலயத்தில் வழிபாடு நடத்தினார். நாடு முழுவதும் உள்ள 10 மாநிலங்களில் உள்ள 96 மக்களவை தொகுதிகளுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் முடிவடைகிறது. மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெறுகிறது. இதில் 3 கட்ட வாக்குப்பதிவு நிறைவு பெற்றுள்ளது. 4ஆம் கட்ட வாக்குப்பதிவு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒடிசா, பீகார், ஜம்மு காஷ்மீர், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களில் உள்ள 96 தொகுதிகளில் வரும் 13ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த தொகுதிகளில் இன்று மாலையுடன் பிரச்சாரம் நிறைவு பெறுகிறது. ஒடிசாவில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வாக்கு சேகரித்து வருகிறார். இதேபோன்று காங்கிரஸ் வேட்பாளர்களுக்கு ஆதரவாக அக்கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் பிரச்சார கூட்டங்களில் கலந்து கொண்டு தங்கள் கூட்டணிக்கு வாக்கு சேகரித்து வருகின்றனர்.
இந்திய விவசாயிகளின் உர விற்பனை கூட்டுறவு மையமான இஃப்கோ அமைப்பின் புதிய தலைவராக திலீப் சங்ஹானி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். நாடு முழுவதும் 36,000 கூட்டுறவு சங்கங்களின் உறுப்பினர்கள் மூலம் இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இஃப்கோ அமைப்பிற்கு புதிதாக 21 இயக்குநர்களும் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் பெய்து வரும் கனமழை காரணமாக பத்ரிநாத் ரிஷிகேஷ் தேசிய நெடுஞ்சாலை மூடப்பட்டுள்ளது. புனித பயணம் மேற்கொள்ளும் பக்தர்கள் ஸ்ரீகோட், ஸ்ரீநகர், காலியசோத் ஆகிய இடங்களில் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளனர். நிலைமை சீரடைந்த பின்பு பக்தர்கள் பத்ரிநாத் மற்றும் ரிஷிகேஷ் செல்ல அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் மே 15ஆம் தேதி முதல் தொடங்க இருந்த பொறியியல் மாணவர்களுக்கான பருவத் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மாறாக இந்த தேர்வுகள் ஜூன் 6ஆம் தேதி முதல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி நடைபெற இருப்பதால் இந்த மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அண்ணா பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது.
அரியலூர் ரயில் நிலைய இருப்பு பாதை காவல் நிலையம் சார்பில் போதைப்பொருள் விழிப்புணர்வு இயக்கம் மற்றும் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மது, புகையிலை, பான் மசாலா உள்ளிட்ட பல்வேறு போதைப்பொருள் பழக்கத்தை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்திய தன்னார்வலர்கள் செல்போனில் பேசியபடி ரயில் தண்டவாளங்களை கடக்க வேண்டாம் என்று கேட்டுக் கொண்டனர். ரயில் பயணத்தின் போது தெரியாத நபர்கள் கொடுக்கும் உணவுப் பொருட்களை சாப்பிட வேண்டாம் என்றும் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் விளக்கப்பட்டது.
பாலஸ்தீனத்தை ஐநா உறுப்பினராக்கும் வரைவு தீர்மானத்திற்கு ஆதரவாக இந்தியா வாக்களித்துள்ளது. பாலஸ்தீனத்திற்கு முழு அங்கீகாரம் கிடைக்கும் வகையில் ஐக்கிய அரபு அமீரகம் சார்பில் ஐநாவில் சிறப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இந்த அவசர சிறப்பு அமர்வுக்காக 193 உறுப்பினர்களை கொண்ட ஐநா பொதுசபை நேற்று கூடியது. ஐநா உறுப்பு நாடாக பாலஸ்தீனம் தகுதி வாய்ந்தது என்றும் அதை அனுமதிக்க வேண்டும் என்றும் தீர்மானத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக இந்தியா உட்பட 143 நாடுகளும் எதிராக 9 நாடுகளும் வாக்களித்தன. 25 நாடுகள் வாக்கெடுப்பை புறக்கணித்தன. தற்போது பாலஸ்தீனம் ஐநா அமைப்பில் உறுப்பினர் அல்லாத பார்வையாளர் நாடாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தோஹாவில் நடைபெற்ற சர்வதேச ஈட்டி எறிதல் போட்டியில் இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா இரண்டாவது இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். கத்தார் நாட்டின் வர்த்தக நகரான தோஹாவில் டைமண்ட் லீக் 2024 என்ற சர்வதேச ஈட்டி எறிதல் போட்டி நடைபெற்று வந்தது. இந்த போட்டியின் இறுதிச் சுற்றில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா 88.36 மீட்டர் தூரம் எறிந்து இரண்டாவது இடம் பிடித்தார். செக் குடியரசு வீரர் ஜாக்கூப் 2 சென்டிமீட்டர் தொலைவு மட்டுமே கூடுதலாக எறிந்து முதலிடம் பிடித்தார்.